இவன் என்ன கேட்கறது? திராவிட இயக்கங்கள் வரலைன்னா நாமெல்லாம் படிச்சே இருக்க முடியாது. அப்படியா? இந்தியாவிலேயே அதிகமா கல்வி பெற்ற மாநிலம் கேரளாங்க. அங்க திராவிட இயக்கம் தான் படிக்க வச்சுச்சா பதில் இருக்கா? இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலத்துல எல்லாம் ஆடு மாடு மேய்ச்சி பள்ளிக்கூடம் போவாங்க, சுத்திடுறேன். எங்களோட நல்லா படிச்சு வேலை வெட்டி போயிட்டுக்கிறேன். ஏன் நாங்க சுத்துறோம்?
அப்புறம் இன்னும் சில புதிய அறிவாளிங்க, அவங்களுக்கு வந்து திடீர்னு உலகம் இன்னைக்குதான் கண்ணு திறந்திருக்கு. அவங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல படிச்சதுக்கு பெரியார் காரணம், காமராசர் காரணம்ங்கிறீங்க. அப்ப கர்நாடகாவில் இருக்கவர் எப்படி படிச்சாரு, கேரளாவில் இருக்கவர் எப்படி படிச்சாரு, ஆந்திராவில் இருக்கவர் எப்படி படிச்சாரு அப்படின்னு ஒரு அறி அறிவாளி கேட்கிறாரு. ஆந்திராவில் இருக்கவரை போய் கேட்டா அவங்க யாரால படிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் இருக்கவங்களை கே கேட்டீங்கன்னா நாங்க நாராயண குருவால படிச்சோம்னு சொல்லுவாங்க. கர்நாடகாவில் இருக்கவங்களை கேட்டீங்கன்னா நாங்க பசவண்ணரால படிச்சோம்னு சொல்லுவாங்க. எல்லா ஊரிலும் எல்லா நாட்டிலும் அந்த உணர்வை தட்டி எழுப்புவதற்கென்று ஒருவர் இருந்தார், இருக்கிறார். அவர்களை வச்சுதான் வரலாறு வந்திருக்கு. ஆனா கர்நாடகாவில் இருக்க வந்து நான் பெரியாரால படிச்சேன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் பெரியாரால படிக்கல, அவன் சொல்லாட்டி தப்பு இல்ல. ஆனா தமிழ்நாட்டில் படித்தவர்கள் நாங்கள் பெரியாரால் படித்தோம் என்பதை மறைக்க முற்படுகிற கயமைத்தனம் இருக்கு, அதுதான் இன்னைக்கு வந்திருக்கிற பெரிய ஆபத்து. திராவிட இயக்கம் என்ன செய்தது அப்படின்னு கேட்கலாம். இந்த கேட்கிற அறிவையும் தகுதியையும் நம்ம கொடுத்திருக்கே, அதுதான் திராவிட இயக்கம் செய்தது.